திருமகள் டிவி பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கிளாசிக் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்த சரோஜா தேவி எம்ஜிஆருடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள நிலையில் படப்பிடிப்பில் நாகேஷை ஓங்கி அறைந்துள்ளார். அது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 1965ஆம் ஆண்டு வெளியான கலங்கரை விளக்கம் படத்தில் எம்ஜிஆருடன் சரோஜா தேவி இணைந்து நடித்திருந்தார். கே. சங்கர் இயக்கிய இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படத்திற்கு 3 பாடல்களை கவிஞர் வாலி எழுதியிருந்தார். அதேபோல பாரதிதாசன் எழுதிய சங்கே முழங்கு என்ற பாடல் இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தது. மகாபலிபுரம் பகுதியில் நடைபெற்ற ஷூட்டிங்கில் இந்த பாடல் காட்சிக்கு முன்னதாக வரலாற்றில் பைத்தியமாக இருக்கும் சரோஜா தேவி எங்கே என் மன்னன் என்று கேட்க பின்னாலிருந்து அவர் செத்து ரொம்ப நாளாச்சு என்று நாகேஷ் சொல்வார். இதை கேட்ட சரோஜா தேவி அவரை ஓங்கி கன்னத்தில் அறைந்து விடுவார். அறை வாங்கிய நாகேஷ் சுற்றி கொண்டே எம்ஜிஆர் காலில் வந்து விழுவார். நாம் அடி வாங்கியதை யாரும் பார்க்கவில்லை என்று நாகேஷ் நினைத்து கொண்டிருக்க இங்கு என்ன சத்தம் கேட்டது என்று எம்ஜிஆர் கேட்பார். இந்த காட்சியில் நாகேஷ் மிகச் சிறப்பாக நடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் என்று நடிகை சரோஜா தேவி கூறியுள்ளார். தனிப்பட்ட முறையில் நாகேஷ் சரோஜா தேவி இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்ற நிலையில் ஒருமுறை நாகேஷ் நிகழ்ச்சிக்காக சரோஜா தேவி வெளிநாட்டு பயணத்தையே தள்ளி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.